கால புருஷனுக்கு முதல் வீடு நெருப்பு ராசி. சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க. நேர்மை இவங்களுக்கு முக்கியமான குணம். தன்னம்பிக்கை, தைரியம் ரொம்ப அதிகம். துணிச்சலாக இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இப்படி நிறைய விஷயங்கள் இவங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். யாருங்க? மேசராசி அன்பு சொந்தங்கள் தான். செவ்வாய் பகவான் அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க நீங்கள். பூமி தாயால் வளர்க்கப்பட்டதுனாலேயே செவ்வாய் பகவானை பூமிக்காரகன்னு சொல்லுவோம். ஒருத்தவங்க ஒரு கைப்பிடி சொத்தை வச்சிருக்கணும், அதை வாங்கணும், விற்கணும், என்ன பண்ணாலுமே இவரோட அனுகிரகம் தேவை. செவ்வாய் பகவானினுடைய பலம் இருந்துட்டா போதும், மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஆட்டம் காட்டினாலும் நீங்கள் அவங்கள அடக்கி ஆண்டலாம். ஸோ இப்படி மேச ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்குறதுக்கு செவ்வாய் பகவானும் ஒரு பலமாக நிற்கிறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எப்படிப்பட்ட பதிவு? ரொம்ப நாளாக உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? என்னைக்கு தாண்டா நான் நல்லா இருக்க போகிறேன், ஏதாவது நல்லது நடக்குமா, எந்த பேச்சுமே நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கலையேன்னு யோசிக்கிறோம் இல்லையா? நீங்கள் பயப்படாதீங்க. இத்தனை நாள் உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்த ஒரு தீய சக்தி தாங்க அழிய போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களை இவ்வளோ நாளும் கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்களை வேதனைப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு உயிர் தாங்க உங்களை விட்டு பிரிய போகுது. அதே மாதிரி பொதுவாக ஒருத்தன் நல்லா இருக்கான், நல்ல வீடு, காரு, பங்களா, நல்ல மனைவி, மக்கள் இப்படி இருக்கான் அப்படின்னா அவனுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான், அவனுக்கு என்னப்பா குறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டால் அதை செஞ்சிடலாம். ஸோ அந்த வகையில் சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு, அதாவது சந்திர பகவானோட வீடாக இருக்கக்கூடிய கால புருஷனுக்கு நாலாவது வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசியில பயணம் பண்ண போறாருங்க. இதனால மேசத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள்? இப்ப டக்குன்னு உங்க மைண்ட்ல தோன்றது என்னன்னா, ஒரு பெல் அடிக்கும் பாருங்க, அந்த மாதிரி திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் அடிச்ச மாதிரி தாங்க இருக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இது எனக்கு சாதகமாக பாதகமா? சாதகம்தாங்க, சத்தியமாக சாதகம்தான். எப்படி சொல்லுன்னு கேட்குறீங்களா? நான்காம் வீடு அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எந்த இடத்த குறிக்கும் தெரியுமா? நான்காம் பாவம் அப்படிங்கிறது வந்து குடும்பம், வீடு, சொத்து, உறவு, வசதி, வாய்ப்பு இதை குறிக்கிறது தாங்க. மனைவி, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய இடம். ஒருத்தன் நல்லா இருக்கணும் அப்படின்னாவே இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கணும். அந்த இடத்துல பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகுவோ கேதுவோ ஏன் உங்கள் அதிபதியோ இருந்துட்டா கூட அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைவிரிச்ச கணக்கு தான். இதில் சூரிய பகவானே அங்கே வந்து இருந்தாலும் கூட தப்பு தாங்க. ஏன்னா பாதி வந்துட்டு அசுப குணம் கொண்டவர் தான். ஸோ இவர் ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அம்மா திருமண வாழ்க்கை ரொம்ப மோசமாக போகுது, எதை செஞ்சாலும் சிறப்பாக இல்லை, வீடு கட்டினா பாதியில் நின்று போச்சு, சொத்து வாங்கினா அது சிக்கலில் போச்சு, இப்படி எதுக்கு எடுத்தாலும் தடையும் தாமதமாக ஒருத்தர் வந்து சொன்னாக்க நாங்கள் முதல்ல இந்த 4ஆம் இடத்தை பார்ப்போங்க ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் மேசத்துக்கு எப்படி? மேசம் பொதுவாகவே 1ஆம் பாவம், நீங்கள் நெருப்பு ராசி, ரொம்ப படபடன்னு பேசுவீங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டீங்க. ஆடுனா இடத்துல ஒரு ஆடு நிற்காது, அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லையா, ஓடிக்கிட்டே இருக்கும். மேலே ஏறுறது கீழே விழுறது துப்பு துப்புன்னு போய்கிட்டே இருப்பீங்க. அதுதான் மேசராசி. ஒருத்தன் துரு துருன்னு இருக்கானே, டே தம்பி நீ என்ன மேசராசியா அப்படின்னு கேட்டலாம். பெற்றோர்களாக வந்து என்கிட்ட சொல்லுவாங்க ஜாதகத்தை கொடுக்குறப்ப, மா அடம் பண்ணிக்கிட்டே இருக்கான், ரொம்ப பிடிவாத குணம் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னா நாங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி சொல்லுவோம், கண்டிப்பாக நாங்கள் கேட்டுருவோங்க தம்பி மேச ராசிக்காரங்களா அப்படின்னு. ஏன்னா அவங்களோட ராசியோட லட்சணையை வச்சு தாங்க நாங்கள் சொல்லுவோம். அட ஆடா மாடா என்னம்மா நாங்கள்லாம் விலங்கினத்தில் சேர்த்துக்கிட்டியா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. நம்மளோட ராசியே சின்னத்துறை குணநலன்கள் நமக்கு வந்துட்டு பொதுவாக வேலை பார்க்கும். கடகம் அப்படின்னா என்னங்க? நண்டு. நண்டு என்ன பண்ணும்? பாசம், தாய், இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு பெண் ராசி, அடங்கி போகக்கூடிய ராசின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலேயும் இது வந்து மேஷம் அப்படின்னா ஆண் ராசி, நெருப்பு ராசி. அப்போ எப்படி இருக்கும்? டக்குன்னு கோபப்பட்டுருவாங்க, திடீர்னு கோபம் வந்துடும். ஆனால் அந்த கோபம் வந்துட்டு ரொம்பலாம் நீடிக்காதுங்க. வேணா கேட்டு பாருங்களே, டே ஏன்டா இதை அப்படி கோவப்பட்டேன்னு கேட்டால் நானா அது என்னவோ தெரில சட்டுன்னு கோபம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தாங்க மேச ராசியோட குணநலன்கள் வந்து இருக்குங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க. ஆனால் அதில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் மேசராசி வந்து எப்பவுமே கோபப்பட மாட்டாங்க. சரி, இப்போ மேச ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு 4ஆம் இடத்துல வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானால் மேசத்துக்கு குடும்பம், வீடு இதை நான் சொல்லிடுறேங்க. வீட்டில் அமைதி நிலவும், சந்தோஷம் அதிகமாகும், தாய்ப்பாசம் கிடைக்குங்க. தாய்கிட்ட தாயோட உறவு அப்படிங்கிறது மேம்பட்டு நிற்க போகுது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைன்னு வருத்தப்பட்டுட்டு தடைப்பட்டுட்டே போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ வந்து இனிமையாக ஈஸியாக நடக்க போகுதுங்க. யார் வந்து தடுத்தாலுமே அது நிற்காது. வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, அப்படியே வந்து வீட்டை பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணுறது, ஆடம்பர பொருட்களை வாங்குறது, எல்லா விதங்கள்லையும் உயர்வு. சும்மா செல்வ செழிப்போட மற்றவங்க பார்த்து சொல்லக்கூடிய நீங்கள் வளர போகிறீங்க. என்னப்பா இவனுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் பாரு அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு மாற போகிறீங்க. சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான், எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுடைய கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரிவிங்க. அடுத்ததாக பொருளாதாரம் மற்றும் சொத்தை பற்றி பார்க்கலாங்க. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் லாபம் இருக்குது. வீடு வாங்குறதோ, நிலம் வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ சொத்துக்களால் லாபம் இருக்குது. நான் முன்னாடி சொல்லிட்டேன், பூமிக்காரகன் உங்களுடைய அதிபதி.
அங்காரகன். ஸோ இவரோட அனுகிரகம் இப்போ உங்களுக்கு சாதகமாக நிற்கிது, புரியுதுங்களா? அதே மாதிரி குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகள் பெருகும். குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. ஆடம்பர பொருட்களால் வீட்டை அப்படியே அலங்காரம் பண்ணுவீங்க. செலவு இருக்கும், ஆனால் அது வந்து உங்களுக்கு வசதியை குறிப்பிடும், அழகை குறிப்பிடும், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். வீண் செலவோ வறிய செலவோ போகாது. அடுத்தது உறவுகள் மற்றும் திருமணத்தை பார்க்கலாங்க. குடும்பத்தோட நல்ல இணக்கம் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு நல்ல வரன் தேடி வருங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வாழ்க்கை துணை அமையும். அதே மாதிரி திருமணமானவங்களுக்கும் வாழ்க்கை துணை கிட்ட இனிமையான தருணங்கள் அமையுங்க. நாங்கள்லாம் என்னமா அப்படிங்கிற மாதிரி குடும்ப வாழ்க்கை உனக்கு கூட தெரிஞ்சிருக்கு அப்படின்னு இப்போ வந்து மேசம் யோசிப்பீங்களே, அப்படி இல்லைங்க. நம்ம கொஞ்சம் கெடுபிடியான ஆட்கள், சட்டுன்னு கோவப்படுறோம். வாழ்க்கை துணைக்கிட்ட என்னைக்கு நம்ம வந்து நல்லா இருந்திருக்கு அதை தான் குறிப்பிட்டு சொல்கிறேன். என்னம்மா நீ சிரிச்சுக்கிட்டே சொல்கிறியா, என் வாழ்க்கை உனக்கு அவ்வளவு சிரிப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிடாதீங்க. அப்படி கிடையாது, நல்லா இருக்க போகிறீங்க. சந்தோஷமான பதிவை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே போல் அன்பர்களினுடைய ஆதரவு கிடைக்குங்க. காதல் உறவெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு திருமணம் பந்தத்துக்கு கைகூடும். பெற்றோருடைய சம்மதத்தோட திருமணம் நிச்சயமாகும். காதல் உறவு வந்துட்டு மனசுக்கு நிறைவான அனுபவத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், வெளியே சொல்ல முடியாத இருக்கேன், தயக்கத்தில் இருக்கேன், தடையில் இருக்கேன், அது எல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இப்போ முயற்சி பண்ணுங்க. அழகாக உங்களுக்கு பிடிச்சமான உறவே உங்களுக்கு கைகூடி வருங்க. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், கலை ஆர்வம் எப்படி இருக்கும், கலை அழகு, அலங்காரம், இசை, நடனம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகுங்க. வீட்டை அழகுபடுத்துறது தான் பெரிய விஷயமா வந்து நிற்கிது. ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. மனசுக்கு அமைதி கிடைக்கும். நிம்மதியாக இருக்க போறீங்க. அப்பா எல்லா கடனும் முடிஞ்சுது, கஷ்ட காலமே முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலையில் உயர்வை பார்க்கலாங்க. வியாபாரம் பண்ணுறீங்களா, கூலி வேலைக்கு போகிறீங்களா, டாக்டராக இருக்கீங்களா, இல்லை வக்கீலாக இருக்கீங்களா, நீதி பெற எந்த துறைகளில் வேணால் மேச ராசி இருக்கட்டுங்க, நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எந்த துறையில் எப்படி சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்க போகுதுங்க. இதோட கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. என்னதான் நேரம் காலம் நல்லா இருந்தாலுமே நம்ம கவனமாக இருக்க வேண்டிய இடம் வந்து சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, அதே மாதிரி சொத்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முடிவெடுக்கிறது. இதில் வந்து அவசரம் கூடவே கூடாதுங்க. அதே போல் உணர்ச்சி வசப்படுறது, கோவப்படுறது, ஒரு விஷயம் உனக்கு குழப்பத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை அப்படியே நீங்கள் ட்ராப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். கொஞ்சம் தெளிவான சிந்தனை வரட்டும். அதே மாதிரி செலவு சந்தோஷத்தை செலவு பண்ணுறேன்னு பண்ணிட்டா சந்தோஷம் இருக்கக்கூடிய அதே நேரங்களில் செலவை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கணுங்க. ஓகேங்களா? சுருக்கமாக சொல்கிறேங்க, குடும்ப அமைதி கிடைக்கும், வீட்டில் சந்தோஷம் இருக்கும், தாயுடைய பாசம் கிடைக்கும், சொத்து வீடு வாகனம் தொடர்பால் நல்ல பலன்கள் கிடைக்கும், உறவுகள் வாழ்க்கை துணை காதல் உறவுகிட்ட உறவாட்டம் வலுவாக இருக்கும். வசதிகளை பொறுத்த வரைக்கும் கலை அழகு இது எல்லாமே வந்துட்டு ஆர்வமாக இருப்பீங்க. கவனமாக இருக்க வேண்டியதை வந்து செலவு பண்ணுறதுல, உணர்ச்சி வசப்படுறதுல, கோவப்படுறதுல, அதே மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறதுல இதுல எல்லாம் வந்துட்டு கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி மேச ராசிக்காரர்களுக்கு வீடு, குடும்பம், சொத்து, அன்பு, உறவுகள் இது எல்லாத்துலேயுமே நிறைவு தரக்கூடியது, சந்தோஷம் தரக்கூடிய அமைப்பு தாங்க. ஸோ சுக்கிர பகவான் மேசத்துக்கு உயர்வு கொடுக்குறாரு. இப்போ மேசராசி அப்படின்னாவே எந்த ஒரு வேலையுமே என்னால் நான் முடிக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை, தைரியத்தோட, ஆற்றலோட, சுறுசுறுப்போட, துணிச்சலோட முன்னாடி நின்று செய்யக்கூடியவங்க, நேர்மையாக செய்யக்கூடியவங்க, ஆர்வமாக செய்யக்கூடியவங்க, ஏதாவது ஒரு போட்டினா ஒரு கை பார்க்கலான்னு செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி பயங்கரமான சிந்தனைக்கு அப்புறமா தான் ஒரு வேலையில் இறங்குவீங்க. இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக வச்சுருக்க மேசராசி ஏன் தொலைக்குது, ஏன் தோக்குது? இது எல்லாத்துக்குமே நீங்கள் வேகமாக செய்கிறதுனால, ஒரு மாதிரி கட்டுப்பாடு இல்லாததுனால தாங்க. இப்போது மேலே கடகடன்னு ஏறுறீங்க, அங்கேயே நிற்க முடியுமா? ஆடி என்ன பண்ணுது, ஏறுது, திருப்பி இறங்குது, இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் பொறுமையோடு செய்யுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் செய்கிற விஷயங்களில் வந்து வெற்றி அடைய முடியும்.
மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. மேசராசியுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பயத்தில் தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி கடந்த கால கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் அப்படியே மாற்றா வசந்த காலமாக மாறப்போகுதுங்க. என்னதான் ஏழரை சனின்னு மற்றவங்க பயமுறுத்தினாலும் நீங்கள் பயப்படவே வேணாம். சனீஸ்வர பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டாருங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் புறம்பாக நடக்க மாட்டாங்க. உங்களுடைய குணாதிசயமே நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்க. நீதிமான்கள் அப்படின்னா மேசராசியை நம்ம அடையாளப்படுத்தலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வலம் வர்றீங்க. உங்களுடைய ராசி சின்னமாக அடையாளப்படுத்துவோம். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் முதன்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. இயல்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கக்கூடியவங்க. கோபம்தான் உங்களுக்கு அதிகமாக வரும். இதனாலேயே என்னடா இவன் எதுக்கெடுத்தாலும் முட்டிக்கிட்டே இருக்கான், ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் கோபம் வந்துருச்சு அப்படின்னா முட்டிக்கிட்டு தான் நிற்பாங்க. என்ன பண்ணணும், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்ல. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தப்புன்னு பட்டுச்சு அப்படின்னா எப்படி பார்த்தாலும் சரி இவங்க வச்சது வச்சது தான், அந்த பிடிவாதத்தை வந்து விடவே மாட்டாங்க. ஒரு இடத்துல தப்புன்னு முடிவு பண்ணிட்டா இவங்க யாராக இருந்தாலும் சரி, தன்னோட சொந்த பந்தவங்களாகவே இருந்தாலும் சரி, எதிர்த்து நிற்பாங்க. இவங்களை சுற்றி கூட்டம் கூட்டமான நண்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய உதவுற குணம், இவங்களுக்கு செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா துடிப்பாக இருக்குங்க, வேகமாக இருக்கும். இதனாலேயே இவங்களை நம்பி எல்லாருமே வந்து நிற்பாங்க. நம்பிக்கைக்கு பெயர் போனவங்க. இவங்களுடைய பலவீனமே இவங்களுக்கு கோபம் மட்டும்தான் தவிர மற்றபடி மேசராசியை நீங்கள் வேறு எந்த விதத்துலேயும் மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லவே முடியாது. இவங்களுடைய நம்பிக்கைக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜென்ம ஜென்மத்துக்கும் சாகுற வரைக்கும் மூஞ்சியில் முழிக்காதடான்னு சொல்லிடுவாங்களே, அதை இவங்க ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக எடுப்பீங்க. அப்படி முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா யார் வந்து சொன்னாலும் அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க.
அது எப்படி இருந்தாலும் சரி, தப்பாக போகிறதா இருந்தாலும் சரி, அதை சரி செய்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க. அதே மாதிரி அதற்கான விளைவுகள்னு வந்துட்டால் சரியாக இருந்தாலும் சரி, தப்பாக இருந்தாலும் சரி, அது நான் எடுத்த முடிவு, அதற்கான பலன்களை நான் அனுபவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கவலையே படமாட்டீங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 28 வயசுக்கு மேலே வந்து படிப்படியாக முன்னேறி போவீங்க. அந்த 45 வயசுக்கு மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதனையாளர்களாக வலம் வருவீங்க. எப்போவுமே இப்போ சின்ன பிள்ளைகள்லேருந்து 60 வயசு வரைக்குமே உங்களுக்கு வளர்ச்சிக்கு வந்துட்டு எதை முட்டுக்கட்டையாக வந்து நிற்கும் அப்படின்னா முன்கோபம் மட்டும் இருக்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டால் போதும், மேசத்தோட வெற்றிக்கு எதுவும் பாதகமாக நிற்காது, எல்லாமே ஓகே தான். ஆனால் மேசம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது? ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கீங்க, தேனி மாதிரி வளம் வந்துட்டு இருக்கீங்க, திட்டம் தீட்டுறீங்க, எல்லாருக்கும் உதவி செய்கிறீங்க, கடவுள் மேலே அதீத நம்பிக்கை இருக்குது. எந்த இடத்துல நம்ம வந்துட்டு தோல்வி அடைகிறோம்? நம்பிக்கை நிறைய பேர் மேலே வைக்கிறது, எல்லாரையும் அது வந்து பாலையும் கல்லையும் தெரியாமல் பிரித்து பார்க்க தெரியாமல் வெள்ளையாக இருந்தால் அது வந்து உண்மை தூய்மை அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அதை வந்துட்டு நிறைய பேர் முகமூடியாக போட்டுக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும், அதாவது சொல்லப்போனால் கழுத்து அறுத்து ரத்தமெல்லாம் குடிச்சிருப்பாங்க. மேசராசிக்காரர்களே, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்மைங்க. அவ்வளவு நம்பிக்கையை ஒரே ஒரு நொடியில் உடைச்சிருப்பாங்க. அப்படியே கையறுந்த நிலையில் நின்றுப்பீங்க. காதல் வாழ்க்கையிலிருந்து, நட்பு வட்டாரத்திலிருந்து, சொந்த பந்தங்கள்லேருந்து, கூட்டு தொழில் செய்கிறவங்கலேருந்து எல்லா விதங்கள்லையும் பல துரோகங்களை தாங்கி இப்போவும் உழைப்பை மட்டுமே நம்பி கம்பீரமாக நிற்கிறதுனாலேயே நிறைய பேர் என்னடா இவன் மேசத்தை சேர்ந்தவங்க எல்லாரையும் ஆச்சரியமாக மற்ற ராசிக்காரர்கள் பார்த்துட்ருக்காங்க. உண்மைதாங்க. உங்களுடைய போராட்ட நிலையை ஒரு செகண்ட் நினச்சா கூட கண்ணில் தண்ணி வராது, ரத்தம் தாங்க வரும். ஏன்னா கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா வடிஞ்சு போச்சு இல்லையா? ஆனால் இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையை நீங்கள் ஒரு நாளும் சந்திக்கவே மாட்டீங்க. அதற்கு கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு துணை நிற்குதுங்க. உங்களுடைய பிறப்பே ஒரு போராட்டமாக தான் இருந்திருக்கும். உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு போராட்டத்தில் தான் வந்திருக்கும். ஸோ போராட்டம் அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு பெருசாக கிடையவே கிடையாதுங்க. அட விடுடா பார்த்துக்கலாம், ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு இந்த காயங்களுக்கும் இந்த துரோகங்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக தழும்பு மாதிரி தான். இந்த வீர தழும்பெல்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்பீங்க. தள்ளி விட்டாங்க அப்படின்னா அவன் தள்ளி விடுறது அடுத்த டைம் யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்குங்க. அசுர வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய மேச ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு வளர்ச்சியை தான் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானினுடைய தெய்வம் முருகப்பெருமான், அவருடைய அண்ணன் விநாயக பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கிதுங்க.
இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நாமத்தை 3 முறை மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. முதல் கண் கடவுளான வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானினுடைய வழிபாடு மட்டும்தாங்க உங்களுடைய கடினமான உழைப்பை தாண்டி ஸ்மார்ட் ஒர்க்குக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ அனுதினமும் விநாயக பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு முடிஞ்சதுன்னா தினமும் 9 முறை தோப்பு கரணம் போட்டுட்டு அவர் தாங்க எங்கே வேணால் இருக்கார் இல்லையா, இப்படி திரும்பி பார்க்க கூட அடுத்த வீட்டு செவுத்துல கூட நிற்பார். பார்க்குற இடத்துல எல்லாம் வழிபாடு முடிச்சுட்டு உங்கள் வேலையை செஞ்சு பாருங்க. அப்படி என்ன சொல்கிறது, உக்காந்த இடத்துல நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வளர்ச்சி விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான் அருளோடுவாருங்க. அது என்ன மேசராசியுடைய குணாதிசயங்கள்னு பார்க்குறப்போ, அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை பார்க்குறப்போ அவங்க வாழ்க்கையில் துயரங்களை துன்பங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அதெல்லாம் கடந்து போகிறதுக்கான பலன்களை தான் நாம் இப்போ சொல்ல போகிறோம். என்னென்ன பரிகாரங்கள், தொடர்ந்து நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணும், எந்த விஷயத்தை விட்டு விலகி நிற்கணும் தெளிவாக பார்க்கலாங்க. நல்லதே நடக்கட்டும். இனிமையான வாழ்க்கை நிலையை கடவுள் உங்களுக்கு வணங்கட்டுங்க. மனசார பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக நிற்குதுன்னு நான் சொல்கிறேங்க. சனி பகவானினுடைய பெயர்ச்சின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீதிமான்களான உங்களுக்கு இந்த நீதி தேவன் அதிர்ஷ்டத்தை மட்டும்தாங்க வழங்குவார். அடுத்து ராகு பகவான், கேது பகவான் இவங்க நிழல் கிரகங்கள். இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி குணாதிசயங்களை வழங்கக்கூடியவங்க. அவங்க இருக்கக்கூடிய இடமும் நல்ல நிலையில தான் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கெட்டது பண்ணவே தெரியாது. அவரால் உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது அது மட்டும்தாங்க. ஸோ இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் லாஜிக்காக பார்த்தா கூட அதற்கான பலன்களை சொல்கிறேங்க. நீங்கள் நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், மனுஷங்களுக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கணுங்க. ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட வரன் தேடி வரும். தேடி தேடி அழுத்து போச்சுமா, எத்தனையோ ஊருக்கு போயாச்சு, எத்தனையோ வரன் பார்த்தாச்சு, எதுவுமே முடியல, எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அப்படி அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கிறதில்ல, ரெண்டு வீட்டுக்கும் பிடிச்சா ஏதாவது ஒரு பிரச்சனை தடையாயிருது. இப்படி இருந்த நிலையில கூட திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையுங்க. அது உங்கள் மனசுக்கு பிடிச்ச வரன் தேடி வரும். பணம் தன் வாழ்க்கையில் வந்துட்டு இப்போ வந்து தீர்மானிக்குதுங்க. இந்த கலியுகத்தில் பணம் தான் முக்கிய ரோலே ப்ளே பண்ணுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம் கையிருப்பில் இருக்கும். ஸோ பண நெருக்கடி விலகும், தொல்லைகள் நீங்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குதுங்க. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் அது நடக்கும். வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், நல்ல வேலை அமையணும், திருமணம் ஆகணும், என்ன கனவு நீங்கள் வச்சுருந்தாலும் சரிங்க, என்ன ஆசை வச்சுருந்தாலும் சரி, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நடக்குங்க. திருமண உறவை பொறுத்த வரைக்கும் விவாகரத்து ஆயிடுச்சுமா, ரெண்டாவது திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கேன், பண்ணலாமா பண்ண வேண்டாமா, இந்த மாதிரி குழப்பம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ரெண்டாவது வாழ்க்கை அமைஞ்சாலும் எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. தாராளமாக பண்ணலாங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும், அதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. அடுத்தது வேலை வெளிநாட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேன், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இங்கெல்லாம் எனக்கு வேலை செட் ஆகுமா, அதே மாதிரி நான் சம்பாரிச்சாலும் பெருசாக என் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க, நல்ல வேலை வாய்ப்பு அமையும், முயற்சி பண்ணுங்கள். இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்குது. அடுத்தது சொத்து. செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு சொத்து பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இது எப்படிங்க நம்ம ஒத்துக்க முடியுமா? ஆனால் உங்களுக்கு தான் வரும் பிரச்சனை, சொத்து வந்து ஏகப்பட்டது இருக்கும். ஆனால் அதை நீங்கள் வந்து அனுபவிக்கவே முடியாது. எவனோ எங்கேயோ இருக்கவன்லாம் வந்துட்டு கோர்ட்டு கேஸு நாளைய விட்டுட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு நல்ல பதிலடியை கொடுக்க போகிறீங்க. காலில் விழுந்தா கூட முடியாதுங்க, நீ காலிடா அப்படிங்கிற மாதிரி பூர்வீக சொத்துக்கு அவங்க கைக்கு வருங்க. எந்த ஒரு கொம்பனாலுமே ஒன்றுமே உங்களை பண்ண முடியாது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதுவே குடும்பத்தில் திருமண வாழ்க்கை.